இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா four hours earning video தான் பார்க்க போகிறோம். பிளாக் கிடையாது. ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டேன். அமௌண்ட்டு எவ்வளோ எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேங்க. இந்த வீடியோ முழுசுமே மொபைல் மேலே தான் இருக்கும். வியூ மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்க. ஃபேஸ் கட்டு எடுத்துலாம் தான் நினச்சேன். சரி, இருந்தாலும் அப்படியே லைட்டாக ட்ராவல் பண்ணிட்டு பேசிக்கலாம், கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அப்படின்ட்டு இடத்தையுமே சூஸ் பண்ணி போயிட்டுருக்கேன். இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த இடத்துல நிறைய ஆர்டர்லாம் வந்திருக்கு. இப்போ ஏர்னிங்ஸுக்கு பார்ப்போங்க. மணி வந்து மூணு ஐம்பது ஆகுது. இன்றைக்கி டேட்டு வந்து மே பதினொன்று சண்டே. இன்றைக்கி வந்து மதர்ஸ் டேங்க. அதனால தான் ஏர்னிங்ஸ் அதிகம். லஞ்சில் ஒரு ஆர்டருக்கு எழுபது ரூபா சர்ஜ் போனஸ் போட்டிருந்தாங்க. அமௌண்ட் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா எடுத்திருக்கேன். Three hours fifty five minutes, அதாவது ஃபோர் ஹவர்ஸில் மொத்தம் ஒம்பது ஆர்டர் முடிச்சிருக்கேன். பத்து ட்ரிப் வந்திருக்கு. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுனா, பத்து ஆர்டர் முடித்தோம்னா இன்சென்டிவும் எடுத்துடலாம் நூற்றி எழுபது ரூபா. ஆனால் டின்னர் ஷிஃப்ட்டில் லாகினில் இருக்கணும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் லஞ்சிலே பத்து ஆர்டர் முடித்து அந்த இன்சென்டிவும் டார்கெட்டையும் நம்ம முடிச்சிட்டோம்ல, அதுதான் பெரிய விஷயம். எனக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு ஆர்டர்லேயே நானூற்றி ஐம்பது ரூபா வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ஆர்டராக தான் இருந்துச்சு. நான் அப்படியே கால்குலேட் பண்ணிவிட்டேன். சரி ஓகே, அப்ராக்சிமேட்டாக ரெண்டு ஆர்டர்லேயே ஐநூறு வந்துருச்சு, இன்னொரு ரெண்டு ஆர்டரில் ஐநூறு வந்து ஆயிரம் வந்துடும் அப்படின்னு நினச்சேன். அப்படிலாம் வரவே இல்லைங்க. போனஸ் மட்டும் எழுநூறுவா வந்திருக்கு. போனஸு தான் அமௌண்ட்டே தூக்கி விட்ருக்கு. இந்த அமௌண்ட்டு வந்து எல்லா நாள்லையும் எடுக்க முடியாது. இன்றைக்கி ஒரு நாளில் மட்டும்தாங்க எடுக்க முடியும். இந்த வீடியோ நான் எப்போ பப்ளிஷ் பண்ணுவேன்னு தெரில. இது ஒரு நல்ல மூமெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஆர்டர் அமௌண்ட்டு இன்சென்டிவ் ரெண்டும் சேர்த்துனோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூபா வந்திருக்கு. பெரிய விஷயம். இது வரைக்கும் நான் எடுத்ததே இல்லை அந்த அமௌண்ட்டு. இதுதான் ஃபஸ்ட் டைம்.